ஆண்டின் பொதுக்காலம் 23ஆம் ஞாயிறு திருவழிபாட்டில் பங்கேற்க நாம் வந்திருக்கிறோம். இன்று இந்த மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு புதிய மாதத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த புதிய மாதத்தில் நாம் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நமக்காக அவர் செய்து கொடுக்கும்படியாய் உடல் உள்ள சுகம், மன அமைதி, மகிழ்ச்சி தந்து இந்த மாதம் முழுவதுமாக நம் அனைவரையும் நம் குடும்பத்தார் அனைவரையும் ஆசீர்வதிக்கும்படியாக இன்றைய நாளிலே இந்த மாதத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கடந்த மாதம் முழுவதுமாக கடவுள் நம்மோடு இருந்து வழி நடத்தியிருக்கிறார். நாம் நினைத்தது எல்லாம் நம்மளுக்கு நடக்கவில்லை என்றாலும் கூட நமக்கு தேவையானதையெல்லாம் தந்து இந்த மாதத்துக்குள் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். எனவே கடந்த மாதத்தில் நாம் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லி இந்த புதிய மாதத்தில் நாம் நுழைவோம். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய பங்கில் ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்காக ஒரு சிறப்பு திருப்பலி நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காக சிறப்பாக இந்த திருப்பலியிலே நாம் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பங்கு மக்கள் சார்பாக ஆசிரியர் பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கு நம்முடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாம் நம்முடைய கரவொலி எழுப்பி நாம் தெரிவித்துக் கொள்வோம். ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். ஒரு சில சிந்தனைகளை ஆசிரியர்களுக்கு வழங்கிவிட்டு அது பின்பாக இன்றைய இறை வார்த்தைக்குள் நுழையலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த கதை அல்லது இந்த நிகழ்வு ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன்னு தெரியல. அந்த நிகழ்வோடு கதையோடு துவங்குவோம். ஒரு மன்னன் தன்னுடைய அமைச்சர்களை எல்லாம் அழைக்கிறான். அழைத்து, நம்முடைய நாட்டிலேயே மிகவும் உன்னதமான தொழில், உயர்ந்த தொழில் என்று எது நினைக்கிறீர்களோ அதை செய்பவர்களை அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிறான். ஒவ்வொரு அமைச்சரும் சென்று சமூகத்தில் இருக்கக்கூடிய தமிழ் நாட்டிலே யார் உயர்ந்த தொழிலாக, எது சிறந்த தொழிலாக இருக்கிறது என்பதை பார்க்கிறார்கள். ஒரு அமைச்சர் ஒரு விஞ்ஞானியை அழைத்து வருகிறார்.
இன்னொரு அமைச்சர் ஒரு மருத்துவரை அழைத்து வருகிறார். இன்னொரு அமைச்சர் ஒரு கட்டுமான பணியை செய்யக்கூடிய ஒரு இன்ஜினியர், கட்டிட நிபுணர், இப்படி பலவிதமான தொழில்கள், பிஸ்னஸ்மேன், எக்கனாமிஸ்ட், பொருள் நிபுணர், இப்படியாக பல பேரை அழைத்து வந்து அந்த அரசவையிலே வைக்கிறார்கள். அந்த அமைச்சர்களிலே மிக மூத்தவர், வயதானவர், அனுபவசாலி, அவர் யாரையும் அழைத்து வரவில்லை. அப்போது அவர் கேட்கிறார், நீங்கள் யாரையும் கூட்டிட்டு வரலையா? அதுக்கு அவர் சொல்லுகிறார், நான் நாளைக்கு அழைத்து வருகிறேன், ஒரு நாள் அவகாசம் கொடுங்கள். சரி, நாளை அவை கூடும், எல்லோரையும் அழைத்து வாருங்கள். ஆக இரண்டாவது நாள் அவை கூடுகிறது. முன்பு போலவே எல்லா அமைச்சர்களும் தாங்கள் அழைத்து வந்த அந்த சிறந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் என்று அவர்கள் நினைத்தவர்களை எல்லாம் அழைத்து வந்து அரச அவையிலே உட்கார வைக்கிறார்கள். அந்த பெரியவரை காணும், அந்த வயதான முதியவரான அமைச்சரை காணும். அரசர் வந்துவிட்டார், அமைச்சர்கள் வந்துவிட்டார்கள், அவை கூடியிருக்கிறது. ஆனால் அந்த முதியவரை காணவில்லை. ஆக அரசர் கேட்கிறார், எங்கே அந்த முதியவர், அந்த அமைச்சர்? அப்போ கேட்டுக்கொண்டிருக்கிற போதே அவர் வருகிறார். வயதான ஒரு மனிதரை அழைத்து வருகிறார் அவர் அந்த அவைக்குள்ளே. அந்த மனிதரை பார்த்த உடனே அமர்ந்திருந்த உயர்ந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்கள் என்று அமைச்சர்கள் நினைத்த அந்த பெரு மகான்கள் எல்லாம் எழுந்து நின்று அந்த வயதானவருக்கு வணக்கம் சொல்கிறார்கள், அவருக்கு மரியாதை செய்கிறார்கள். அரசனுக்கு ஒன்றும் புரியவில்லை, அமைச்சர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏன் இந்த வயதான மனிதரை பார்த்து இவர்களெல்லாம் எழுந்து நிற்கிறார்கள், மரியாதை செலுத்துகிறார்கள்? அப்போது அவரை அழைத்து வந்த அந்த வயதான அமைச்சர், முதியவர், அனுபவசாலி, இவர் ஒரு ஆசிரியர், இவரிடம்தான் இந்த விஞ்ஞானி, இவரிடம்தான் இந்த அறிவாளி, இவரிடம்தான் அந்த கட்டுமான நிபுணர், இப்படி இவர்களெல்லாம் அழைத்து வந்து இங்கே வைத்திருக்கிறீர்களே, அவர்கள் எல்லாருக்கும் கல்வியை சொல்லிக் கொடுத்தவர் இந்த ஆசிரியர். எனவே அவர்கள் செய்கிற தொழிலை விட அவர்களுக்கு தொழிலை செய்யக்கூடிய ஞானத்தை, அறிவை, புத்தியை சொல்லிக் கொடுத்த, ஆற்றலை சொல்லிக் கொடுத்த இந்த ஆசிரியர் தொழில்தான் உலகத்திலேயே மிக சிறந்த தொழில், சிறந்த பணி என்று அவர் சொன்னார். அரசர் அவர் ஏற்றுக்கொண்டு அந்த ஆசிரியருக்கு வெகுமதி கொடுத்தார் என்று ஒரு கதை இருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அறிவையும் ஆற்றலையும் ஒழுக்கத்தையும் நேர்மையும் ஒரு உன்னதமான வாழ்க்கையும் அமைத்து கொடுப்பது ஆசிரியர்கள் என்றால் அது மிகையாகாது. எனவே இந்த நாளிலே ஆசிரியர்களுடைய தினத்தை கொண்டாடுகிற இந்த நாளில் மீண்டுமாக உங்களை வாழ்த்துகிறோம். சாக்ரட்டிஸின் மனைவி பிளேட்டோ, சாக்ரட்டிஸின் மாணவன் பிளேட்டோ, பிளேட்டோவின் மாணவன் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவன் the great Alexander. இந்த அலெக்சாண்டர் உலகத்தையெல்லாம் தன்னுடைய கையிலே கொண்டு வந்து மிகப்பெரிய மாமன்னனாக இருக்கிற போது அவனிடம் பேட்டி அளிக்கிறார்கள். இந்த அளவுக்கு இந்த உலகத்தையும் உடைய கையிலே கொண்டு வரக்கூடிய அளவுக்கு நீங்கள் வல்லமை மிக்க ஒரு அறிவாளியான ஒரு மாமன்னனாக இருப்பதற்கு காரணம் என்ன? அப்போது மகா அலெக்சாண்டர் சொன்னார், இந்த உலகத்தில் நான் வருவதற்கு காரணம் என்னுடைய தாய் தந்தை. இந்த உலகத்திலே நான் வருவதற்கு என்னை பெற்றெடுத்த என் தாய் தந்தை. இந்த உலகத்திலே நான் வருவதற்கு என்னுடைய பெற்றோர்கள் காரணம். இந்த உலகம் என்னிடம் வருவதற்கு என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் காரணம் என்று சொன்னார். ஆக ஒரு உலகத்தை நம்முடைய கைகளிலே நாம் பெற்றுக்கொள்வதற்கு, ஒரு உலகத்தையே நம் வசப்படுத்த வேண்டும் என்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள். இந்த வேளையில் ஆசிரியர்களுக்கு ஒரு கருத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். பிரியமானவர்களே, டீச்சர் என்று அழைக்கப்படுகிறீர்கள். ஆசிரியர், ஆங்கிலத்தில் டீச்சர், TEACHER. இந்த ஒவ்வொரு எழுத்தும் அது ஒரு பண்பை குறிக்கின்றன, ஒரு குவாலிட்டி அதை குறித்து காட்டுகின்றன. டி, டீச்சருடைய முதல் எழுத்து டி, டச். ஒரு ஆசிரியர் மாணவனுடைய உள்ளத்தை தொடுபவராக இருக்க வேண்டும். You must touch the heart of the student. ஒரு மாணவனுடைய உள்ளத்தில் நீங்கள் நிற்க வேண்டும். எத்தனையோ மாணவர்கள் நல்ல சூழ்நிலையிலிருந்து பள்ளிக்கு வருவதில்லை. அனைத்து விதமான கம்ஃபர்ட், ஒரு மகிழ்ச்சியான வசதியான சூழலிலிருந்து மாணவர்கள் பள்ளிக்கு வருவதில்லை. பல்வேறு கஷ்டங்கள் மத்தியிலே, துன்பங்கள் மத்தியிலே, குடும்பங்களுடைய சிக்கல்கள் மத்தியிலே தாய் தந்தையை வெறுத்து அல்லது தம் குடும்பத்தில் இருக்கிற வெறுத்து கூட வேற வழி இல்லாமல் அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய மாணவர்கள் கூட உங்களுடைய வகுப்பறைக்கு வருகிறார்கள். ஆக they are not coming from the comfort zone. ஒரு வசதியான மன நிறைவான வாழ்வதற்குண்டான ஒரு சூழல் எல்லா மாணவர்களுக்கும் கிடையாது. அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடம் வருகிற போது அவர்களுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேதனைகளை நீங்கள் தொடாவிடில், அவருடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய போராட்டங்களை நீங்கள் பார்க்காவிடில் நீங்கள் ஒரு டீச்சராக இருக்க முடியாது.
You should touch the heart of the student. Touch. ரெண்டாவது இ, ஈக்குவல். பிரியமானவர்களே, வகுப்பறையிலே ஒரு ஆசிரியர் எல்லாரையும் சமமாக பார்க்க வேண்டும். அவன் படிக்காத மாணவனாக இருந்தாலும் கூட, ஒழுக்கத்தில் சற்று குறைந்து இருந்தாலும் கூட, அவன் வசதி இல்லாமல் இருந்தாலும் கூட, அவன் அவள் அழகு இல்லாமல் இருந்தாலும் கூட, அவன் மாணவன், உங்கள் பிள்ளை. எனவே நீங்கள் எங்கே வகுப்பறையிலே நீங்கள் பாகுபாடு பார்க்கிறீர்களோ, is a best, அவன் நல்ல மாணவன், நீ ஒஸ்ட்டு, நீ லாக்கிங் பட மாட்ட, நீ வேலைக்கு உதவ மாட்ட, நீ வேலைக்கு சரிப்பட மாட்ட என்று நீங்கள் எங்கே ஒரு வகுப்பறையிலே பேதத்தை பார்க்கிறீர்களோ, நீங்கள் தான் இந்த சமூகத்தில் பாகுபாடு ஏற்பதற்கு முதல் காரணம். இந்த சமூகத்தில் டிவிஷன், பணக்காரன் பணக்காரனை பார்க்கிறது, ஏழை ஏழையை பார்க்கக்கூடிய ஒரு பாகுபாட்டை உருவாக்குபவர்கள் நீங்களாத்தான் முதலில் இருக்க முடியும். ஆக உங்கள் மாணவர்களுக்கு எல்லாரையும் சமமாக பார்க்கக்கூடிய அந்த ஞானத்தை கொடுக்க வேண்டும் என்றால் முதல் நீங்கள் அனைவரையும் சமமாக பார்க்க நீங்கள் கற்றிருக்க வேண்டும். மூன்றாவது ஏ, அஃபெக்ஷன். நான் ஏற்கனவே சொன்னது போல குடும்பத்தில் அஃபெக்ஷன் இல்லாமல், அன்பு இல்லாமல், அன்பு காட்டப்படாமல், அவர்கள் புரிந்து கொள்ளப்படாமல் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அப்ரிஷியேட் பண்ண முடியாமல், அப்ரிஷியேட் கிடைக்காம, எந்த விதமான உற்சாக வார்த்தைகள் கிடைக்காமல் இருக்கக்கூடியவர்கள் மாணவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு டீச்சராக இருக்கக்கூடிய நீங்கள் தான் அந்த மாணவன் மீது அஃபெக்ஷன் காட்ட வேண்டும், அன்பு காட்ட வேண்டும், ஒரு உற்சாகத்தை காட்ட வேண்டும். ஒரு சொல் ஒருவனை சாகடிக்கும், ஒரு சொல் ஒருவனை வாழ வைக்கும். நீங்கள் சொல்லுகிற சொல், ஒரு மாணவனை மாணவியை பார்த்து சொல்லக்கூடிய சொல் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் அவன் வழி தவறி போவதற்கு அது காரணமாக இருக்கும். அல்லது வழி தவறி போகிற ஒரு மாணவனை அவனை வாழ்வுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சொல்லாக இருக்கும். ஆக உங்களுடைய சொல், உங்களுடைய வார்த்தைகளில் அஃபெக்ஷன் இருக்க வேண்டும். கண்டிப்பு இருக்க வேண்டும், உண்மைதான். ஆனால் அந்த கண்டிப்புக்குள்ளே அஃபெக்ஷன் இருக்க வேண்டும். ஒரு குற்றவாளியாக அவனை பார்க்க கூடாது. அவன் ஒரு மோசமான மாணவனாக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவன் முடிந்துவிடும் அவனுடைய கதை. ஆக உங்கள் வார்த்தையில் ஒரு அஃபெக்ஷன், ஒரு அன்பு, ஒரு கேர் இருக்க வேண்டும். எத்தனை எழுத்து முடிச்சிருக்கோம்?
TEA. கடைசியில் நான் உங்களை தான் கேள்வி கேட்பேன். நீங்கள் எத்தனை பேர் கேள்வி கேட்டு சாகடிக்கிறீங்க மாணவர்களை? உங்களை கேள்வி கேட்பேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். TEA மூன்றுக்கு நான் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். மூன்றாவது, நான்காவது C. You should be very creative. நான் இதுதான் வந்து இன்றைக்கி பள்ளிக்கூடத்தை, ஏன்னா நான் பள்ளிக்கூடத்தில் பல ஆண்டு காலம் கரஸ்பாண்டாக இருந்தனால எனக்கு நன்றாகவே தெரியும் ஒரு பள்ளியில் ஆசிரியர்கள் எப்படி இருக்கார். They are not very creative. They are not very creative. அதே புக்கு, அதே சாக்கு, அதே பிளாக் போர்டு, அதே டோனு, அதே பாடம். யார் கேட்பாங்க? பிரியமானவர்களே, you should be very creative. ஒவ்வொரு நாளும் இந்த ஆசிரியர் என்னுடைய பள்ளிக்கூடம், என்னுடைய வகுப்பறைக்கு வரமாட்டாரா என்று சொல்லி பிள்ளைகள் உங்களுடைய வருகைக்காக ஏங்க வேண்டும். நான்லாம் கடவுள்கிட்ட ஜெபிச்சிருக்கிறேன், 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸில் அந்த வாத்தியார் வரக்கூடாது என்பதற்காக. இன்னைக்கு அவர் லீவு போடணும், ஏன்னா அவர் மேக்ஸ் டீச்சர், ஆங்கில ஆசிரியர், ரெண்டுமே டஃப்பு தான். சின்ன வயசில் மேக்ஸும் டஃப்பு தான், இங்கிலீஷும் டஃப்பு தான். அந்த வாத்தியார் மட்டும் வரக்கூடாது. அவர் போய் சகாயராஜ் உரிய குற்பம் இன்னும் இருக்கிறார். அவருடைய மகள் எங்கள் ஊரில் சிஸ்டராக இருக்காங்க, ஹெட்மிஸ்ஸஸாக இருக்காங்க. என்னுடைய ஜூபிலிக்கு அவங்கள போய் பார்க்கிற போது, அப்பா எப்படி இருக்காருன்னா நல்லா இருக்கார் ஃபாதர் அப்படின்னு சொன்னாங்க சிஸ்டர். நான் அவங்ககிட்டயே சொன்னேன், உங்கள் அப்பாலாம் வந்து வாழ்க்கையில் மறக்கவே முடியாது சிஸ்டர். ஏன் ஃபாதர்? அவ்வளோ அடி வாங்கியிருக்கேன் அவர்கிட்ட. பிரியமானவர்களே, அவர் கண்டித்தார், அதெல்லாம் ஓகே, நான் தப்பாக சொல்லலை. அவரெல்லாம் அது போல இருந்தனால்தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, கண்டிப்பு வேண்டும். அதே சமயத்தில் ரொம்ப மோசமாக போயிடுது. There should be creative. உங்களுடைய வருகை பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சி தரணும். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு புது விஷயத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒரு புது விஷயத்தை பாடம் அப்பாற்பட்டு, வகுப்பு அப்பாற்பட்டு ஏதோ ஒரு புதிய காரியத்தை அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேணும். நீங்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயத்தை கிரியேட்டிவாக சொல்ல வேண்டும். அதுதான். ஆக TEACH இது ரொம்ப ரொம்ப எல்லோருக்குமே அவசியம். மிக குறிப்பாக ஆசிரியர்கள் ஆனஸ்டி, உங்களுடைய பணியில அர்ப்பணம் வேண்டும், உண்மை வேண்டும், நேர்மை வேண்டும். பிரின்சிபல் வரும்போது அப்படியே போர்டில் அப்படியே சாக் பீஸ் எடுத்து நடத்துகிற போல் அப்படி போனோன்னு டக்குன்னு உட்காந்துக்கிறது. நேற்றையோ அதுக்கு முந்தின நாளோ டிவியில் வடநாட்டில் நடந்த ஒரு நிகழ்வை காமிச்சாங்க டிவியில். ஒரு ஆசிரியர், மாணவர்கள் இருக்கிறார்கள், மது போதையில் பள்ளிக்கூடத்திலேயே அவர் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார், போதையில் படுத்து தூங்கி கொண்டிருக்கிறார் வகுப்பறையில். நீங்களும் அப்படி கிடையாது, பயப்படாதீங்க. என்ன சொல்ல வருகிறேன் என்றால் ஆனஸ்டி. நாம் வாங்குகிற சம்பளத்துக்கு அது குறைவோ அதிகமோ, பிரியமானவர்களே, இதை நான் சொல்ல விரும்புகிறேன். If you want earn the money, நீங்கள் இந்த வேலையில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய எந்த பணிக்கு வேணாலும் போனலாம். இது சம்பாதிக்கக்கூடிய பணி அல்ல, இது வருமானத்துக்காக செய்யக்கூடிய பணி அல்ல. இதுவும் மருத்துவமும் பணத்துக்காக செய்யக்கூடிய பணிகள் அல்ல. மற்ற எல்லா வழி வக்கீல் அதெல்லாம் நீங்கள் பணத்துக்காக செய்யலாம், இன்ஜினியர் எல்லாமே பணத்துக்காக செய்யலாம். மருத்துவ தொழிலும் இந்த ஆசிரியர் பணியும் பணத்துக்காக செய்யக்கூடிய காரியம் அல்ல. ஆசிரிய பணி அறப்பணி, அதை உணர்ந்து அர்ப்பணி. ஆக இது அர்ப்பணம் செய்யக்கூடிய பணி, பணத்துக்காக அல்ல. அதனால கம்மியான சம்பளம், ஆனால் கம்மியாக வேலை செய்வேன் அல்ல. நீங்கள் அதிகமாக சம்பளம் வாங்க கூட நீங்கள் அப்படி தான் வேலை செய்வீங்க, if there is no honesty. ஆக ஆனஸ்டி என்பது மிக முக்கியமானது. அடுத்து இ, எனேபிள். நீங்கள் ஒரு ஆளுமையை உருவாக்கக்கூடியவர்கள். பிள்ளைகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆற்றல்களை, திறமைகளை அதை வெளிக்கொணரக்கூடிய ஒரு உற்பத்தியாளர்களாக, ஒரு அவர்களை உருவாக்குபவர்களாக இருக்கிறீர்கள். அவருக்குள்ளே இருக்கக்கூடிய திறமைகளை வெளியே கொண்டு வருபவர்கள் நீங்கள். இறுதியாக ஆர் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன், அது இல்லை. அதுவும் தான் ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும். வேற ஆர், அதுக்கு என்ன சொல்லுவீங்க? ரெடி டு டூ. கிட்ட வந்துட்டாங்க சிஸ்டர். ரெடி டு சர்வ். நீங்கள் பணி செய்வதற்கு ஆயத்தமாக இருக்க வேண்டும். இது என் வேலை கிடையாது, இது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, இது என் பொறுப்பு கிடையாது, இது என் மாணவன் கிடையாது, இது என் வகுப்பறை கிடையாது. இல்லை, ஒவ்வொரு ஆசிரியரும் ரெடி டு சர்வ், பணி செய்வதற்கு விரைவாக ஆயத்தமாக இருக்க வேண்டும். பயப்படாதீங்க, நான் கேள்வியெல்லாம் கேட்கல, திருப்பி சொல்ல சொல்ல இந்த காரியங்கள் ஒவ்வொரு ஆசிரியரும் இருக்கிற போது அவர்கள் சிறந்த ஆசிரியர்களாக இருக்க முடியும் என்பது என்னுடைய பார்வை. பிரியமானவர், இறை வார்த்தைக்கு வருவோம். ஒரு சுருக்கமாக இந்த இறை வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நற்செய்தி வாசகம் நமக்கு என்ன சொல்லிச்சு அப்படின்னா, என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன்னுடைய தாய் தந்தை தன்னுடைய உறவினர்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு, ஏன் தன்னுடைய உயிரையுமே விட்டுவிட்டு என்னை பின்பற்றாதவன் என்னுடைய சீடனாக இருக்க முடியாது. ரொம்ப கஷ்டங்க இந்த வார்த்தை. இதை சொல்றது ரொம்ப ஈஸி. இயேசு எப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான ஒரு பணியை நமக்கு கொடுக்கிறார். என்ன கஷ்டமான பணி? தாய் தந்தை, மகன் மகள், கணவன் மனைவி எல்லாத்தையும் விட்டுட்டு. இதில் ஈஸி என்னன்னா கணவன் மனைவி, அதான் ஈஸி.
வீட்டில் அப்படியே இரு அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையிலேயே தாய் தந்தையை விடுவது, பெற்றெடுத்த பிள்ளைகளை விடுவது, கட்டிய மனைவியை கணவனை விடுவது என்பது, அவங்களெல்லாம் விட்டுட்டு கடவுளை பின்பற்ற வேண்டும் என்று இயேசு சொல்வது எவ்வளவு செல்ஃபிஷான ஒரு விஷயம். இயேசு சொல்றார், அவங்களெல்லாம் விட்டுட்டு என்னை பின்பற்றுவா என்பது எவ்வளவு செல்ஃபிஷான விஷயம். அதை விட மிக முக்கியமாக உன் உயிரையும் கூட விட்டுட்டு வரணும். அவர் சொல்றாருன்னா, இயேசு இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான பணி நமக்கு ஏன் கொடுக்கணும்? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? நிறைய பேர் வந்து கேட்டுருக்காங்க என்கிட்ட, ஏன் ஃபாதர் இயேசு அப்படி சொல்றாரு, அப்பா அம்மாவெல்லாம் விட்டுட்டு வரணும்னு சொல்றாரு, ஆனா அதே இயேசு தான் சொல்றாரு உன் தாய் தந்தையை நேசி, உன் தாய் தந்தையை மதித்து நட அப்படின்னு சொல்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது? பிரியமானவர்களே, இந்த வாசகத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் முன்பு படித்த சில வாரத்தினுடைய வாசகங்களை நாம் புரிந்து கொள்வது ரொம்ப அவசியம். கொஞ்சம் வேகமாக நான் சொல்கிறேன். இன்னைக்கு டீச்சர்ஸ்னுடைய டே அவங்கள பற்றி சொல்ல வேண்டும் என்பதனால கொஞ்சம் டைம் அதில் போயிடுச்சு. இல்லைன்னா இது கொஞ்சம் நல்ல விளக்கமாக சொல்லியிருக்க முடியும். பிரியமான ஆகஸ்ட் 3ஆம் தேதி நாம் ஞாயிற்றுக்கிழமை வந்தது, கடந்த மாதத்தினுடைய முதல் வாரம். அன்னைக்கு நாம் படித்தது, ஒருவன் இயேசுவிடம் வந்து கேட்கிறான், என் சொத்துல என்னுடைய சகோதரனை பங்கிட்டு கொடுங்க, சொத்தை பங்கிட்டு கொடுங்க அப்படின்னு ஒருவன் வந்து கேட்கிறான். அப்போது இயேசு அங்கு ஒரு உவமையை சொல்வான். ஒருவனுக்கு செல்வம் அதிகமாக இருந்துச்சு, உண்டு குடித்து மகிழ்ந்திருப்பேன் என்று அவன் சொல்லிக் கொடுக்கிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இன்றிரவே நீ சாகப் போகிறாய், முட்டாளே, இன்றிரவே நீ சாகப் போகிறாய், எனவே செல்வம் உங்களுக்கு வாழ்வு கொடுக்காது அப்படின்னு சொல்லி இந்த வாசகம் முடியும். செல்வத்தை பற்றி தொடங்குறார். அதுக்கு அடுத்த வாரம் 10ஆம் தேதி நாம் பார்த்தோம், உங்களுடைய உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். மீண்டும் செல்வத்தை பற்றி வந்த வாசகம், பணத்தை பற்றி வந்த வாசகம். உங்களுடைய செல்வத்தை விற்று தர்மம் செய்யுங்கள், உங்களுடைய செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்களுடைய உள்ளமும் இருக்கும் அப்படின்னு சொல்லுகிறார். அப்போ ஆண்டவருடைய வருகைக்காக விழிப்போடு இருங்க. இந்த செல்வத்தை நம்பி நிற்காது, ஆண்டு வரப்போகிறார், விழிப்போடு இருங்க. உங்கள் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு தர்மம் செய்யுங்கள் என்ற வாசகத்தை நாம் படித்தோம். இதெல்லாம் படிச்சோமா ஃபாதர் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாம், படித்தோம். அதுக்கு அடுத்த வாரம் 17ஆம் தேதி ஆண்டவர் சொல்கிறார், நான் பிளவை ஏற்படுத்த, நான் அமைதி ஏற்படுத்தல, பிளவை ஏற்படுத்தி வந்தேன். நான் தீ மூட்டவே வந்தேன், அது பற்றி எரியவே நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்ப அந்த வாசத்தின் வழியாக ஆண்டு அன்று நமக்கு சொன்னது, ஒரு நடுநிலைமையோடு நீ இருக்க முடியாது, இந்த பக்கமும் இந்த பக்கம் நான் இருப்பேன் அப்படியெல்லாம் ஒரு கிறிஸ்தவன் இருக்க முடியாது. You must stand. நீ ஒரு டிசிஷன் எடுக்கணும். ஒன்று இந்த பக்கம் கெட்டது பக்கம் இருக்கணும், இல்லைன்னா நல்லது பக்கம் இருக்கணும். நீ ஆண்டவர் பக்கம் இருக்கணும் அல்லது செல்வத்து பக்கம் இருக்கணும். நான் செல்வம் எனக்கு வேண்டும், ஆண்டவரும் எனக்கு வேண்டும். ஒரு ஊழியன் இரு தலைவர்களுக்கு வேலை செய்ய முடியாது. அப்ப ஸ்டாண்ட் பண்ணி இருக்கணும். நீ எதுல இருக்கிற? நான் பிளவு ஏற்படுத்த தான் வந்தேன். நல்லது கெட்டது, நல்லது கெட்டதோடு இருக்க முடியாது, கெட்டது நல்லதோடு இருக்க முடியாது. ஆக ஒளி இருளோடும் இருள் ஒளியோடும் இருக்க முடியாது. நான் பிளவு ஏற்படுத்த தான் வந்தேன். நீ யார் பக்கம் இருக்கிற நீ முடிவு பண்ணிக்கோ.
அதுக்கு அடுத்த வாரம் நாம் வாசித்தது 24ஆம் தேதி இடுக்கமான வாயின் வழியாக செல்லுங்கள். அதான் இடுக்கமான வாய். நல்லது எடுத்தா அது இடுக்கமான வாயில், கெட்டது எடுத்தா அது அகன்ற பாதை. நீ எதை தேர்ந்தெடுக்கிற, நீ முடிவு செய். இடுக்கமான வாயில் வழியாக நுழைபவருக்கு தான் என்ன இருக்குன்னு சொன்னாரு. அன்னைக்கு கேள்வி என்னன்னா, யார் விண்ணகத்துக்கு செல்ல முடியும்? அதான் கேள்வி. அதுக்கு பதில் தான் இடுக்கமான வாயின் வழியாக நுழையுங்க, அவங்க தான் மீட்பு இருக்கு. அப்போ சொல்றார், நீங்க நல்லது பக்கம் நீங்க போனீங்கன்னா அது இடுக்கமான வாயில், கெட்டது பக்கம் போனீங்கன்னா அது அகலமான வாயில். நீங்க முடிவு பண்ணுங்க. ஆகஸ்ட் 31ஆம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் வாசித்த வாசகம் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இது புதிதல்ல. கடந்தவர் வாசித்த வாசகம் திருமண விருந்துக்கு வரக்கூடியவர்களை பார்த்து இயேசு சொல்கிறார். ஒரு பரிசேயனுடைய வீட்டுக்கு இயேசு போவார். அங்கே வரக்கூடியவர்கள் எல்லாம் முதன்மையான இருக்கையில போய் அமர்ந்து கொள்வார்கள். அப்ப இயேசு சொல்வார், நீங்க திருமண விருந்துக்கு யாராவது கூப்பிட்டாங்கன்னா முதன்மையான இருக்கையில போய் அமர்ந்துக்காதீங்க, நீங்க சாதாரண இடத்துல போய் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களை அழைத்தது வந்து ஏன் எங்க உட்கார்ந்து முதன்மையான இடத்துக்கு வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போகும்போது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க பெருமையா போவீங்க. அல்லது நீங்க முதன்மையான இருக்கையில போய் உட்கார்ந்துக்கிட்டு உங்களை அழைத்தது வந்து இல்லை இல்லை இது உங்களுக்கு உண்டான சேர் இல்லை, உங்களோட பெரிய ஒருத்தர் வரப்போகிறார், அவருக்கு உண்டான நாற்காலி இது, நீங்க அங்க போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாருக்கும் முன்னாடி வெட்கி தலை குனிந்து போகணும் அப்படின்னு சொல்லுவார். அப்ப இந்த தொடர்ச்சியில் என்னன்னா, ஒண்ணு பணத்தை பத்தி தொடங்குறார் ஆண்டவர். பணத்தை பத்தி ஆண்டவர் தொடங்குறார். நீங்கள் அதிகமான செல்வம் சேர்ப்பதனால் வாழ்வு வந்து விடாது. அப்ப அந்த பணத்தை வச்சு நீங்க இந்த உலகத்தை இருக்கு அப்படின்னா நீங்க தர்மம் செய்யுங்க. இது எளிதான காரியம் கிடையாது. இது இடுக்கமான வாயில் வழியாக. அதுக்கு அடுத்து வருகிறார், புகழ் பெருமை, இதை நீங்க விட்டுடணும். அதான் போன வாரத்தினுடைய வாசகம். ஃபர்ஸ்ட் பணம், ரெண்டாவது இந்த உலகத்துல புகழ் பெருமை, முதன்மையான இடம், புகழை நீங்க விடணும், தாழ்ச்சியோடு இருக்கணும். மூன்றாவது இன்னைக்கு வருகிறார், உங்களுடைய உறவுகளை கூட நீங்க விட வேண்டும். பிரியமான, முன்னாடி சொன்ன ரெண்டு நமக்கு ஈஸி. ஒருவேளை சில பேர் பணத்தை கூட விட்டுட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர், நிறைய புனிதர்கள் பணக்கார குடும்பத்தில் பிறந்து பணத்தை விட்டு விட்டு கடவுளை வந்து அவர்கள் செல்வந்தர்களாக இருந்தவர்கள் ஏழைகளாக மாறி அவர்கள் புனிதர்களாக மாறி இருக்கிறார்கள். பணத்தை விட முடிகிறது. ரெண்டாவது பதவி. சில சமயத்தில் நம்ம பணத்தை கூட விட்டுடுவோங்க, நம்முடைய ஈகோ, நம்முடைய புகழ், நம்முடைய பெருமை விட முடியாது. சும்மா அப்படியே ஒரு அரசியலுக்கு போயிட்டு வருவோம் என்ற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பணம் இல்லையா? எல்லாருக்கும் பணம் இருக்கு. ஆனா அவங்க எதை தேடி மும்முரமா உழைத்து கொண்டிருக்கிறார்கள்?
அதிகாரம். அதிகாரம் உங்களுக்கு பெருமையை கொடுக்கும், அதிகாரம் உங்களுக்கு புகழை கொடுக்கும். பணம் இருக்கிறவர்களெல்லாம் புகழ் பெற முடியாது. நீங்க நிறைய பணக்காரர்கள் இருக்கிறார்கள், புகழ் வராது. ஆக பணத்தை விட புகழை விரும்புவது ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு பாருங்க, நமக்கெல்லாம் பெரிய பணம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்முடைய ஈகோவை கொஞ்சம் டச் பண்ணால் நமக்கு கோபம் வரும் இல்லைங்களா? நம்முடைய ஈகோ டச் பண்ண அதான் புகழ், அதான் அந்தஸ்து, அந்த பெருமை. அதை யாருமே விட மாட்டோம். ஆக பணத்தை கூட முதல்ல விடலாம், அதான் முன்னாடி வைக்கிறாரு. ரெண்டாவது என்ன வைக்கிறாரு? எல்லாம் அங்கதான் இருக்கிறீங்களா? ரெண்டாவது முதன்மையான இடங்கள், அது எதை சுட்டி காட்டுகிறது? புகழ். ரெண்டாவது புகழை வைக்கிறார், அதை கூட விட முடியும். பணத்தை விடலாம், புகழை விடலாம். ஆனால் மூன்றாவது நம்மோடு இருப்பது. பணம் வரும் போவோம், புகழ் வரும் போவோம். ஆனால் அப்பா அம்மா என்பது நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற வரையிலும் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள். அந்த சொந்தம் பந்த உறவு என்பது கடைசி மூச்சு வரையிலும் இந்த உலகத்தில் நம்மோடு இருக்கும். நம்முடைய பிள்ளைகள், கணவன் மனைவி எல்லாம் நம்மோடு இருக்கக்கூடியவர்கள். இதை கூட நீங்க விடணும். இது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். சில சமயத்துல அதை கூட விடுவதற்கு நம்ம ரெடி தான், அதை கூட விட்டுட முடியும். அடுத்து ஒண்ணு வைக்கிறார், என்னது? உங்க உயிர். அது நம்மோடு இருப்பது. அப்பா அம்மா நமக்கு வெளியே இருக்காங்க, உயிர் என்பது நம்மோடு இருக்கு. உன்னையும் கொடுக்க வேண்டும். அப்ப இயேசு எங்கிருந்து தொடங்கி எங்க வந்தாரு? செல்வத்தை விட வேண்டும், உங்களுடைய பெருமைகளை விட வேண்டும், உங்களோடு இருக்கிற உறவுகளை விட வேண்டும், ஏன் உன்னையும் விட வேண்டும். அப்போது நீ என் சீடனாக இருக்க முடியும் என்று சொல்லுகிறார். இதுதான் இந்த வாசங்களுடைய தொடர்ச்சி. பிரியமானவர்களே, இதை சொல்றது ரொம்ப ஈஸி, ஆனால் செய்ய முடியுமா? செய்ய முடியும் என்று சொன்னவர் தான் இயேசு. உயிரையும் கொடுத்தார், எல்லாத்தையும் கொடுத்துட்டார், உறவுகள் அம்மாவை கொடுத்துட்டார், சூசைப்பை கொடுத்துட்டார், எல்லாரையும் கொடுத்து தன்னுடைய உயிரையும் கூட கடைசியில தந்தையே என் ஆவியை ஒப்படைக்கிறேன் சொல்லி தன்னுடைய உயிரையும் கொடுத்தார். இதுதான் சீடத்துவம். ஆக இது போல இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் இயேசுவின் விருப்பம். அப்ப இயேசு சொல்ல வரக்கூடிய செய்தி என்னன்னா, கிறிஸ்தவர்களாக இருப்பது ஈஸியான ஜாப் அல்ல. கிறிஸ்தவர்களாக இருப்பது ஒரு சாதாரண மற்ற மதத்திலே இருப்பது போல ஒரு அப்படியே எளிமையா இருந்துட்டு போயிடலாம் கிடையாது. எந்த துன்பமும் கஷ்டம் இல்லாமல் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கலாம் என்று நாம் எண்ண முடியாது. ஆக சீடத்துவம் என்பது ரொம்ப கடினமானது. இப்ப நாமெல்லாம் இயேசுனுடைய சீடர்களாக இருக்கிறோமா அல்லது இயேசுனுடைய பக்தர்களாக இருக்கிறோமா அப்படின்னா, பெரும்பாலும் நாம் எல்லோருமே இயேசுனுடைய பக்தர்களாக இருக்கிறோம், சீடர்களாக அல்ல. பக்தர்கள் எதையும் விட தேவையில்லை. வந்தோம், சாமி கும்பிட்டோம், ஆண்டவருக்கு நன்றி சொன்னோம், ஒரு வேண்டுதலை வச்சோம், போயிட்டோம். இது பக்தர்கள்.
இயேசுனுடைய சீடர்கள் வந்தோம் போறதும் கிடையாது. வந்தோம்னா அவர் கூட இருக்கணும், திருப்பி போக முடியாது. இயேசுனுடைய சீடர்கள் அப்படிதான் இருந்தாங்க, இயேசுவோடு இருந்தாங்க, கடைசி அவங்க உயிரை விட்டாங்க. அதான் சீடத்துவம். இப்ப நாம வாழ்றது பக்தர்களாக வாழ்கிறோமா, இயேசுனுடைய சீடர்களாக இருக்கிறோமா? இப்ப இயேசுனுடைய சீடர்களாக இருக்கு அப்படின்னா இயேசு சொன்ன எக்ஸ்ட்ரீமுக்கு கூட நம்ம போக தேவையில்லை. உயிரை விடக்கூடியது அந்த தேவை இங்கே இல்லை. நம்முடைய அப்பா அம்மா விட்டு விடக்கூடியது அதுவும் இன்னைக்கு தேவையில்லை. ஆனால் நாம் விட வேண்டிய மற்ற காரியங்கள் இருக்கின்றன. புகழ், பெருமை அதோட விட தேவையில்லை, உங்க பணம் கூட விட தேவையில்லை. ஆனால் விட வேண்டிய சில காரியங்களையாவது நாம் விடுகிறோமா? நம்முடைய பாவ வாழ்க்கை, நம்முடைய சுயநலம், நம்முடைய தன்னலம், அடுத்தவர்களை பற்றி நாம் கொண்டிருக்கிற பகைமை எண்ணம், பொறாமை, பழிச்சொல், எதையாவது நம்மால் விட முடிகிறதா? அதை தான் விட முடியல அப்படின்னா விட வேண்டிய, விடக்கூடிய, விட முடியும் என்று நினைக்கக்கூடிய எந்த காரியங்களை கூட நாம் விட முடியல அப்படின்னா நாம் எங்கே சீடத்துவ வாழ்க்கை வாழ்கிறோம்? பிரியமானவர்களே, இதை விட முடியாதவர்கள் நிச்சயமாக அந்த உயர்ந்தவையாக இருக்கக்கூடிய உங்களுடைய பணம், உங்களுடைய செல்வம், உங்களுடைய புகழ், உங்களுடைய உறவுகள், உங்களுடைய உயிர் ஒருபோதும் விட முடியாது. அப்போ சீடத்துவ வாழ்க்கைன்னா என்னது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு. நாம் பக்தர்களாக இருப்பதிலே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை கடந்து சீடத்துவ வாழ்க்கைக்கு போவது ரொம்ப கடினம். ஆனால் இயேசு விரும்புவது நீ என் சீடனாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதுக்குண்டான வல்லமை கேட்டு ஜெபிப்போம்.